கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இயேசு வந்து இந்த மரண தண்டனை, இந்த சிலுவை மரண தண்டனை முடிஞ்ச உடனே அவர் உயிர் உயிரோடு எழுந்துக்கிறார்ல, நாற்பது நாள் தொடர்ந்து அவர் வந்து சீடர்களுக்கு தரிசனம் கொடுத்தாரு. தன்னை உயிர் உள்ளவராக காட்டிக்கிட்டே இருந்தார். அவங்களுக்கு வந்து காண்பித்தார். என்ன பேசினார்னா, அந்த நாற்பது நாள் இருந்தார்ல, உயிரோடு எழுந்து நாற்பது நாள் சீடர்களோடு இருந்தார். அப்போ எதை பற்றி பேசினார்னா, ஃபுல்லாக பரலோகத்தை பற்றி தான் பேசினார். ரொம்ப தெளிவாக நான் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு காமிச்சார். சாப்பிட்டு அவங்களோடு பேசி அவங்களோடு பழகி தான் உயிரோடு இருக்கிறதா காமிச்சிட்டே இருந்தார். பதினோரு சீடர்களை அவர் பார்க்கும்போது பார்க்க வந்திருக்கும் போது சொன்னார், யோவான் ஸ்நானகன் வந்து தண்ணீரால் ஞானஸ்நானம் கொடுத்தான்ல, இனிமே வந்து பசுத்த ஆவியால் ஞானஸ்நானம் பெறுவீங்க, எருசலேமை விட்டு போயிடாதீங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பயம் இருந்துச்சு. சீடர்களை பிடிச்சி திரும்பவும் அவங்க வந்து சிலுவை தண்டனை கொடுத்துருவாங்களோ பயந்தாங்க எல்லா சீடர்களும். அதனால நீங்கள் எருசலேமை விட்டு போகாதீங்க, காத்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிதா வந்து சொல்லிட்டார்ல, செய்வார், வாக்கு பண்ணியிருக்காரு, செய்வார். இஸ்ரவேலுக்கு இவங்க என்னன்னு தெரியுமா கேட்டாங்க, இஸ்ரவேலுக்கு எப்போ சுதந்திரம் கிடைக்கும், இப்படி அடிமையாகவே இருக்கோமே ரோம பேரரசுக்குன்னு கேட்கும்போது, பிதாவுடைய கேலண்டர், பிதாவுடைய ஆதீனங்கள், காலம், வேலை அதெல்லாம் அறிகிறது நமக்கு அடுத்ததே கிடையாது, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு இயேசு சொல்லிடுறாரு. பரிசுத்தாவி உங்க மேலே வந்துச்சுன்னா நீங்க அதிகமான உங்களுக்கு பலன் வந்துடும் அப்படின்னு இயேசு சொல்றாங்க. நீங்க சாட்சிகளா இருக்க போறீங்க. என்னை குறித்து நான் இந்த உலகத்தில் வாழ்ந்தேன், இருந்தேன், உயிரோடு எழுந்தேன் எல்லாத்தையும் பத்தி சொல்லுவீங்க. எருசலேம்ல போய் சொல்லுவீங்க, யூதேயால போய் சொல்லுவீங்க, சமயா சமாரியால போய் சொல்லுவீங்க. பூமியில கடைசி பரியந்தம் நீங்க வந்து சாட்சியா தான் இருக்க போறீங்க, அதுதான் உங்க வேலை இனிமே அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பார்த்துட்டு இருக்கும் போதே அவர் உயிரோட மேலே எழுந்து போறாரு. அவங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மேகம் அவரை வந்து கண்ணுக்கு மறைவாக அவரை எடுத்துட்டு போயிடுச்சு. அவர் போகிற போது அவங்க வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தாங்க. ஏன்னா திரும்பி வரமாட்டேன்னு சொல்லிட்டு போறாரு. நீங்க சாட்சிகளாக இருப்பீர்கள் சொன்னாங்க. வெண்மையான வஸ்திரம் தரித்தவங்க வந்து கிட்ட வந்து நின்னாங்க. அவங்க கிட்ட சொல்றாங்க, கலிலேயராகிய மனுஷரே, நீங்க ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு நிற்கிறீங்க? உங்கள் இடத்திலிருந்து வானத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்ட இந்த இயேசு எப்படி வந்து உங்க கண்ணு முன்னாடி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவாரு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரு அந்த தேவதூதர்கள் சொன்னாங்க. அப்புறம் இவங்க வந்து எருசலேமில் தானே இயேசு காத்திருக்க சொன்னார், அதனால் அவங்க நடக்க ஆரம்பித்தாங்க. அது ஒரு ஓய்வு நாள், தூர பிரயாணம். அவங்க நடக்க ஆரம்பித்தாங்க எருசலேமுக்கு. அங்கே நடந்து போகிறாங்க. அங்கே போய் ஒரு மாடி வீடு, அங்கே போய் உட்கார்றாங்க. அங்கே பேதுரு இருந்தான், யாக்கோபு இருந்தாங்க, யோவான், அந்திரேயா, பிலிப்பு, தோமா, பர்தொலொமேயு, மத்தேயு, அல்பேயு, மத்தேயு அல்பேயோடைய பையன் யாக்கோபு, செலோத்தே எனப்பட்ட சீமோன், இவங்கெல்லாம் இருந்தாங்க. யாக்கோபின் சகோதரன் யூதா, எல்லாருமே அந்த ஒரு வீட்டு மாடி வீட்டில் தங்கியிருந்தாங்க. எல்லா இவங்களோட நிறைய பெண்கள் இருந்தாங்க. இயேசுடைய அம்மா மரியாளும் இருந்தா. எல்லாருமே அவர் இயேசுடைய சகோதரர்களும் கூட இருந்தாங்க. ஜபத்திலேயே ஜபத்தில் வேண்டுதல்ல தரித்து இருந்தாங்க. எங்கேயும் போல யாரும் மீன் பிடிக்கலாம் போகலை. ஏன்னா இயேசு அந்த அளவு அவங்கள பேசி ரெடி பண்ணி வச்சிட்டார். நாற்பது நாளில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டார். உங்களுடைய தொ இனிமை உங்களுடைய வேலை சாட்சி சொல்லணும். அவங்களுக்கு அதை கரெக்டாக தெளிவாக சொன்னார். அதனால அவங்க ஜபம் பண்ணாங்க, வேண்டுதல் பண்ணாங்க. ஒரே இடத்துல ஒரே இடத்துல தங்கி தரித்து இருந்தாங்க. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.